Madurai மாவட்டத்தில் மின் வாரிய பெண் ஊழியர்களை ஆபாசமாக செல்போனில் படம் எடுத்த சக ஊழியர் ஒருவரை காவல்துறையினர் கைது செய்தனர். Madurai மாவட்டம் பரவையை அடுத்து சமயநல்லூரில் உள்ள மின்வாரிய கோட்ட அலுவலகத்தில் சம பெண் ஊழியர்களை கழிப்பறையில் செல்போனில் ஆபாசமாக படம் பிடித்த மின் வாரிய ஊழியர் ஒருவர் புகாரின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளார். சமயநல்லூர் மின் வாரிய கோட்ட அலுவலகத்தில் ஜூனியர் கணக்கராக பணிபுரிந்து வந்தவர் ஹேமலதா. இவர் வழக்கம் போல் நேற்று அலுவலக வளாகத்தில் உள்ள கழிப்பறையை பயன்படுத்த சென்றுள்ளார். அப்போது அதே அலுவலகத்தில் வணிக பிரிவு ஆய்வாளராக பணிபுரியும் சக ஊழியரான ராஜராஜேஸ்வரன் என்பவர் கழிப்பறையின் ஜன்னல் வழியாக தன்னை படம் எடுப்பதை பார்த்த ஹேமலதா அதிர்ச்சியடைந்து அலறியுள்ளார். சத்தம் கேட்டதும் அங்கிருந்து தப்பியோடிய ராஜராஜேஸ்வரன் எதுவும் நடக்காதது போல அலுவலகத்தில் தன் இருக்கையில் அமர்ந்திருந்துள்ளார். ஹேமலதாவின் அலறல் சத்தம் கேட்டு ஓடி வந்த சக பெண் ஊழியர்களிடம் ஹேமலதா நடந்ததை கூறி அழுதுள்ளார். இதையடுத்து பாதிக்கப்பட்ட பெண் ஊழியர் ஹேமலதா மின் கோட்ட செயற் பொறியாளர் ஜெயலட்சுமியிடம் முறையிட்டுள்ளார். பின்னர் மின் வாரிய ஊழியர் ராஜராஜேஸ்வரனின் செல்போனை வாங்கி பார்த்தபோது கோட்ட அலுவலகத்தில் பணிபுரியும் சக பெண் ஊழியர்களின் பல ஆபாச படங்கள் அதில் இருப்பதைக் கண்டு அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். இதனைத் தொடர்ந்து ஹேமலதா கொடுத்த புகாரின் பேரில் சமயநல்லூர் அடுத்த சமயநல்லூர் அனைத்து மகளிர் காவல் நிலைய ஆய்வாளர் விமலா மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து Madurai செல்லூர் அருந்தாஸ்புரத்தை சேர்ந்த மின் வாரிய வணிக பிரிவு ஆய்வாளராக பணிபுரிந்த ராஜராஜேஸ்வரனை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். கைது செய்யப்பட்ட ராஜராஜேஸ்வரன் மற்ற பெண் ஊழியர்களையும் இதுபோல் படம் எடுத்துள்ளாரா என்பது குறித்தும் இந்த சம்பவத்தில் வேறு யாருக்காவது தொடர்பு உள்ளதா என்பது குறித்தும் போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்றனர்.